அரசாங்கம் ஒப்பந்தங்களையோ தனது சொந்த அரசியலமைப்பையோ நடைமுறைப்படுத்தும் அரசாங்கம் அல்ல, சம்பந்தன் தெரிவிப்பு. இலங்கையின் காலநிலை மாற்றத்தால் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு, தொடரும் அபாய எச்சரிக்கை. போராட்ட களத்தில் கோத்தபாயவை கொல்ல சதி, அம்பலமாகும் தகவல்கள். குடிபோதையில் அட்டகாசம் செய்துள்ள போலீஸ் அதிகாரிகள், சார்ல்ஸ் நிர்மலநாதன் சீற்றம். திருகோணமலை ஜாகிரா கல்லூரி மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகளை உடனடியாக வெளியிட நடவடிக்கை எடுக்க வேண்டும், ரிஷாட் பதியுதீன் தெரிவிப்பு. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் நரேந்திர மோடி. இலங்கை அரசாங்கம் ஒப்பந்தங்களையோ தமது சொந்த அரசியலமைப்பையோ நடைமுறைப்படுத்தும் அரசாங்கம் அல்ல. அவற்றை நடைமுறைப்படுத்த சர்வதேச சமூகம், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என சம்பந்தன் தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் சம்பந்தனுக்கும் இடையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஆரம்பத்திலே இருந்தே அது அரசியல் அமைப்பு ஆக இருக்கட்டும் அல்லது வெவ்வேறு அரசாங்கங்களோடு செயற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், அனைத்தும் மீறப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார். சோல்பரி அரசியல் அமைப்பிலே ஒரு குறித்த மக்களுக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்படக்கூடாது என்று இருக்கிற போது பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது, சிங்கள அரச கர்ம மொழி என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு பண்டா செல்வா ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது, டட்லி செல்வா ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் கூட முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இன்றைக்கும் அரசியலமைப்பிலே அதிகார பகிர்வு சம்பந்தமான விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ஆகவே இலங்கை அரசாங்கம் ஒப்பந்தங்களையோ தன்னுடைய சொந்த அரசியல் அமைப்பையோ நடைமுறைப்படுத்துகிற ஒரு அரசாங்கம் அல்ல. ஆகையினாலே அதை செய்விப்பதற்கு சர்வதேச சமூகம் இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது, முழுமையான அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 21ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று அதிகாலை 6 மணிக்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. அதன்படி மாத்தறை மாவட்டத்தில் 6 பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் 5 பேரும், கொழும்பு மாவட்டத்தில் 3 பேரும், காலி, கம்பஹா, களுத்துறை மாவட்டங்களில் தலா 2 பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தமாக 21 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தங்களில் 13 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையினால் 13 மாவட்டங்களில் 65,777 குடும்பங்களைச் சேர்ந்த 2,47,406 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 41 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை 4162 குடும்பங்களைச் சேர்ந்த 15,735 பேர் தமது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் 2,592 குடும்பங்களைச் சேர்ந்த 10,820 பேர் 151 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனகல ஓயாவுக்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய சிவப்பு எச்சரிக்கை நாளை மாலை 3 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தனகல ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கம்பஹா, வத்தளை, ஜாயல, கட்டான, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி முகத்திடல் போராட்டத்தின் இறுதி கட்டத்தின் போது கோட்டாபயவை படுகொலை செய்ய திட்டமிடப்பட்டிருந்ததாக போராட்ட செயற்பாட்டாளர்களில் ஒருவரான ஷெஹான் மாலக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கோட்டபாயவை படுகொலை செய்ய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் கோட்டபாயவை சோபித்த தேரர் காப்பாற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கோட்டபாயவின் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார அழுது புலம்பி தலைவரை காப்பாற்றுமாறு சோபித்த தேரரிடம் கோரியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோட்டபாய ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஆவணங்களை பெற்றுக்கொள்ள சோபித்த தேரர் நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் மற்றும் நாட்டில் இடம்பெறவிருந்த பாரிய இரத்த வெள்ளத்தை தாம் உள்ளிட்ட சிலர் தடுத்ததாகவும் ஷெஹான் மாலக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக கடைபிடித்த காவல்துறை இருந்தது. ஆனால் தற்பொழுது போலீஸ் அதிகாரிகள் குடிபோதையில் அட்டகாசம் செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியா புளியங்குளம் போலீஸ் பொறுப்பதிகாரியின் வாகனம் தனியார் வீட்டொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகிய சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்தினை முன்வைத்துள்ளார்.
நேற்றைய தினம் 4/5/2024 அன்று நேற்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நெடுங்கேணி தெற்கு GN டிவிஷனில் இருக்கின்ற சுப்பிரமணியம் ரஜினிகாந்தன் என்ற அந்த ஒரு நபரினுடைய வீட்டில் போலீஸ் வாகனம் திடீரென்று உட்புகுந்திருக்கிறது. நேற்று பிற்பகல் 4:10 மணியளவில் அந்த போலீஸ் வாகனம் உட்புகுந்திருக்கிறது. அங்கு என்ன என்று பார்த்தால் அந்த போலீஸ் வாகனத்தில் 6 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒன்று புளியங்குளம் OIC, Kanarayankulam OIC, அதைவிட 4 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அந்த வாகனத்துக்குள் இருந்திருக்கிறார்கள். முழுமையான குடிபோதையில் இருந்திருக்கிறார்கள். குடிபோதையில் வாகனம் வீதியை விட்டு மறுபுறம் இருந்த வீதியை விட்டு சென்று மற்ற வீட்டுக்குள் சென்று அங்கு நின்றிருக்கிறது. கடவுளுடைய கிருபையால் அந்த நேரம் அந்த வீட்டுக்குள் 42 சிறுவர்கள் மாணவர்கள் கல்வி கற்ற வண்ணம் இருந்தார்கள். அது ஒரு ஆசிரியருடைய வீடாக இருக்கின்ற காரணத்தினால் கல்வி கற்ற மாலை நேர வகுப்பாக கல்வி கற்ற வண்ணம் இருந்த காரணத்தில் கடவுளுடைய கிருபையால் அவ்வளவு உயிர்களும் சிறுவர்களுடைய மாணவர்களுடைய உயிர்களும் மயிரிழையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, உயிர் பிழைத்திருக்கிறார்கள். மிகவும் ஒரு கேவலமான மோசமான செயலாக இதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசாங்கம் நேர்மையாக செயல்படுவராக இருந்தால் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது போலீஸ் அமைச்சர் டிரான் அலசாக இருக்கலாம், அந்த 6 போலீஸ் உத்தியோகஸ்தர்களையும் உடனடியாக பணி இடை நீக்கம் செய்து அவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த சபையினூடாக அவர்களுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன். எவ்வளவு பெரிய ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற, சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துகின்ற, சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கின்ற போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் முழுமையான குடிபோதையில் சென்று ஒரு வீட்டுக்குள் வாகனத்தை உள்செலுத்தியிருக்கிறார்கள். அந்த வாகனத்தை செலுத்தியவர் புளியங்குளம் ஓஐசியாகவும் இருக்கிறார். ஒரு பொறுப்பதிகாரி முழுமையான குடிபோதையில் அங்கு மிக மிலேச்சத்தனமாக நேற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும். இப்படியான ஒரு போலீஸ் அதிகாரிகளை வைத்து நாட்டில் எவ்வாறு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட முடியும்? பல்வேறுபட்ட கருத்துக்களை பலரும் சொல்லுவார்கள். ஆனால் இதற்குரிய பதிலை வழங்குவதற்கு யாரும் தயாரில்லை. தமிழீழ விடுதலை புலிகளுடைய காலங்களில் காவல்துறை இருந்தது. மிகவும் ஒழுக்கமாக, மிகவும் பண்பாக சட்டம் ஒழுங்கை முழுமையாக கடைபிடித்து.
ஃபர்தா அணிந்து பரீட்சை எழுதியமைக்காக திருகோணமலை மாவட்ட சாஹிரா கல்லூரி மாணவிகளின் பரீட்சை பெறுபேறு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பெறுபேறுகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அத்துடன் இதற்கு காரணமான அதிகாரிகள் தொடர்பாகவும் விசாரணை நடத்த வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற பெண்களின் வலுவூட்டல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த பாடசாலை என்பது ஒரு முன்மாதிரியான பாடசாலை. 10க்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு முறையும் என்ஜினியர்களாக டாக்டர்களாக வருகின்ற அந்த பாடசாலையிலே பழமை வாய்ந்த பல பாடசாலைகளை விட முன்னால் நிற்கின்ற பெறுபேறுகளை வழங்குகின்ற ஒரு பாடசாலையாக இந்த பாடசாலை திருகோணமலையில் இருக்கிறது. எனவே இந்த பாடசாலை மாணவிகள் அபாய ஃபர்தா அணிந்து கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அல்லது தலையை மூடிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களுடைய பெறுபேறுகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்த அதிகாரி, மேலதிக அதிகாரி ஒருவர் வந்து, அதே போல் அங்கிருந்த அதிகாரிகள் திட்டமிட்டு அந்த பர்தா போட்டுக்கொண்ட மாணவிகளிடத்தில் கேட்டிருக்கிறார்கள், உங்களுடைய காதுகளை காட்டுமாறு. அத்தனை மாணவிகளும் காதுகளை காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஃபர்தாவை கூட கலட்டிவிட்டு அவர்கள் தலையிலே சோல் போட்டுக்கொண்டு, துப்பட்டி அதாவது போட்டுக்கொண்டு அவர்களுடைய காதை காட்டிக்கொண்டுதான் பரீட்சைகளை தொடர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது 5 நாட்களாக பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மத்தியிலே அங்கிருந்த அதிகாரி, இடையிடையாக வந்த மேலதிக அதிகாரி, உங்களுடைய பெறுபேறு வருவதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று பல முறை அந்த மாணவிகளுடைய மாணவர்களுடைய காதுக்கு எட்டுகின்ற முறையிலே சொல்லியிருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
நாங்கள் கேட்கிறோம், இவ்வாறு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மத்தியிலே இவ்வாறான ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு அந்த பரீட்சையை எழுதுவது, எவ்வாறு அந்த பரீட்சையின் பால் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பது என்று நாங்கள் கேட்கிறோம். எனவே அது பிறகு கடந்த 4ஆம் மாதம் 25ஆம் தேதி இன்குவாரி நடந்திருக்கிறது. அந்த மாணவர்களை கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அழைத்து அந்த திருவண்ணாமலையிலே அந்த இன்குவாரியை செய்கின்ற பொழுது அங்கு அவர்களிடத்தில் எழுதியாக அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள், பரீட்சை ஆணையாளர் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று எழுதி கையொப்பமிடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை அந்த மாணவிகள் அதாவது சிறு பராயத்தில் இருக்கின்ற அந்த ஏலவல் எழுதிய மாணவிகள் தங்களுடைய பெறுபேறு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த மாணவிகள் இன்குவாரிக்கு வந்த அந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு அவ்வாறு எழுதி கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அந்த பெறுபேறுகள் வரவில்லை. நான் 2 தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியோடும் சுசில் பிரேம்ஜயந்த கௌரவ அமைச்சர் அவர்களிடத்திலும் இந்த அநியாயத்தை எடுத்து சொன்னேன். அவர்கள் அந்த மாணவருடைய பரீட்சை பெறுபேறு தருவதற்கான ஏற்பாட்டை செய்வதாக சொன்னார்கள். இன்று நான் ஜனாதிபதியுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக் அவர்களுக்கு நான் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன். எனவே இந்த நாட்டிலே நடக்காத ஒரு அநியாயம், பெண்களுடைய உரிமையை பற்றி பேசுகிறோம், பெண்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக சட்டமூலத்தை இந்த பாராளுமன்றத்தில் இன்று கொண்டு வந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ஒருமுகப்படுத்தி பட்டு நாங்கள் இன்று அதற்கு ஆதரவு கொடுக்கிறோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது 70 பிள்ளைகள் ஏலவல் எழுதிய பிள்ளைகள் அது முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்பதற்காக அல்லது அவர்களுடைய தலையை ஆடையை மூடினார்கள் என்பதற்காக அவர்களுடைய பெறுபேறை நிறுத்தி வைப்பது எந்த வகையில் நியாயம் என்று நாங்கள் கேட்கின்றோம்.
இந்திய மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி 296 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இவற்றில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 240 இடங்களை கைப்பற்றியுள்ளது. எனவே மத்தியில் அக்கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையவே வாய்ப்புள்ளது. இதனையடுத்து மக்களவையை கலைத்து புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளது. இதற்கமைய மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி எதிர்வரும் 8ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் பொருட்டு பிரதமர் பதவியை நரேந்திர மோடி ராஜினாமா செய்துள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி தனது ராஜினாமா கடிதத்தை கையளித்துள்ளார். அவரது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி காபந்து பிரதமராக தொடரும்படி கேட்டுக் கொண்டுள்ளார்.